நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் சினிமாவில் நிறைய திரைப்படங்கள் வந்து வெளிவருது. அந்த படங்கள்ல இருக்கக்கூடிய பாடல்களை கேட்டிங்க அப்படின்னா, சில பாடல்கள் வந்து நமக்கு அர்த்தமே புரியாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, அர்த்தமே புரியலனா கூட அந்த பாட்டை ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக கேட்குறாங்க, வைப் பண்ணுறாங்க, ரீல்ஸ் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறாங்க, பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணி விடுறாங்க. இது இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் ஜென்ரேஷன் மக்களுக்கு ஓகே. ஆனால் இந்த ஒரு விஷயத்த இவங்க பண்ணுறதுக்கு முன்னாடி சிவாஜி சார் அவருடைய படத்தில் 1971லயே பண்ணியிருக்காரு. அப்போ இருந்த ஒரு இசையமைப்பாளர், அப்போ இருந்த ஒரு லிரிசிஸ்டே இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டு வந்து நீங்கள் நார்மலாக கேட்டிருப்பீங்க, ஆனால் அர்த்தம் வந்து புரியாது. ஆனால் அந்த பாட்டு வந்து பயங்கரமான ஹிட் அடித்த பாட்டு அப்போவே. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எந்த பாட்டு அது, எந்த படத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து நான் அந்த படத்தை பற்றி சொல்லிடுறேன். பொதுவாக இந்த மாதிரி சம்பவங்களை பற்றி பேசும்போது வந்து ஒரு ஆடியன்ஸாக நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நான் சிவாஜியோட நிறைய பாட்டை கேட்டிருக்கேன், நிறைய படங்கள் பார்த்துருக்கேன், நீங்கள் சொல்கிற மாதிரி பாட்டை நான் கேட்டதே இல்லையே, அப்போ ஒருவேளை சிவாஜி சாருடைய யாருமே பேசப்படாத ஒரு படத்தை பற்றி நீங்கள் சொல்ல போகிறீங்களோ அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா, அப்படி கிடையவே கிடையாது. இந்த படம் சிவாஜி ரசிகராக இருக்கீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஏன் இந்த படத்தை பற்றி நான் போன ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். அந்த அளவுக்கு மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு படம் தான். ஆனால் பாட்டை தான் அந்தளவுக்கு நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. எந்த படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, 5 மார்ச் 1971 வெளியான அருணோதயம் திரைப்படம் தான். ஓகே, படத்தை பற்றி ரொம்ப சொல்ல வேணாம். இந்த படத்தோட கதையும் சரி, இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள், இது எல்லாமே உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம அதை பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. கிட்டத்தட்ட ஒரு 5 பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த 5 பாட்டில் நீங்கள் ஒரு பாட்டு சூஸ் பண்ணி சொல்லுங்கன்னு சொன்னால் எந்த பாட்டு சொல்லுவீங்க? மோஸ்ட் ஆஃப் the பேர் இந்த பாட்டை தான் சொல்லுவீங்க.
உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே.
எனக்குமே இந்த பாட்டை தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த பாட்டை நீங்கள் கவனிச்சிங்களா?
ఏమండి நீங்க ఎప్పుడు వచ్చారు?
இந்த பாட்டோட வரிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் புரியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே புரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக புரியாது. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இது வந்து தமிழ் பாட்டு கிடையாது, ஒரு தெலுங்கு பாட்டு. இப்போ இதை தெலுங்கு பாட்டுன்னு சொல்லிட்டேன். ஒரு தமிழ் படத்தில் எதுக்காக தெலுங்கு பாட்டை வைக்கணும்? இதுக்கான காரணம் என்ன? ஸோ இதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பாட்டு இந்த படத்தில் இடம்பெறுவதற்கான முக்கியமான காரணமே இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய சோ ராமசாமி தான். இவருடைய கேரக்டர் வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தில் இந்த கேரக்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்து மனோரமாவை காதலிப்பார். அதே மாதிரி மனோரமாவை இன்னும் ஒரு கேரக்டர் வந்து காதலிக்கும். பைல்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து காதலிக்கும். அப்போது இந்த ரிலேஷன்ஷிப்பை காட்டும் விதமாக ஒரு பாடல் வேணும் அப்படின்னு சொல்லி சோ ராமசாமி ஆசைப்பட்டிருக்காரு. இந்த படத்துக்கு வந்து 4 பாட்டையுமே கண்ணதாசன் ஃபஸ்ட்டே எழுதி முடிச்சிட்டாரு. எழுதி முடித்து டைரக்டர் வந்து ஓகே பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் 5வதா இந்த பாட்டை கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சோ ராமசாமி தான் சொல்கிறாரு. சொல்லிட்டு கண்ணதாசன்ட்ட போய் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பாட்டு வந்து எழுதணும்னு சொல்கிறாரு. சுச்சுவேஷனையும் சொல்கிறாரு. ஆனால் இங்கே ட்விஸ்ட் என்னென்னா, இந்த பாட்டை நீங்கள் வந்து தெலுங்கில் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கண்ணதாசனுக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா நான் வந்து ஒரு தமிழ் கவிஞன், நீ என்ன போய் ஒரு தெலுங்கு பாட்டு எழுத சொன்னால் நான் எப்படி எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நீங்கள் வந்து எழுதுங்க, இந்த பாட்டு ஃபுல்லாகவே வந்து ஒரு தெலுங்கில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இவர் வந்து தெலுங்கில் எழுதுறாரு. அப்படி உருவான ஒரு பாட்டு தான் இது. பட் அன்னைக்கு தேதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாட்டு நல்லா வைப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த பாட்டோட டியூனுமே வந்து ரொம்ப சூப்பராக கேவி மகாதேவன் வைபாக வந்து போட்டிருப்பாரு. இப்போ கேட்குறதுக்கு இது நார்மலாக இருக்கலாம். ஆனால் அப்போ இருந்த ஆடியன்ஸுக்கு இந்த படம் வெளிவரும்போது எப்படி இருந்ததுன்னு சொல்லி தெரியலை. ஒருவேளை நீங்கள் அப்போ இருந்த ஒரு ஆடியன்ஸாக இருந்து, நான் இந்த படத்தை பார்த்துருக்கேன், தேட்டர்லேயே போய் பார்த்துருக்கேன், எனக்கு இந்த பாட்டு வரும்போது இந்த மாதிரி இருந்துச்சு, இந்த படம் வெளிவரும்போது இந்த பாட்டு இந்த மாதிரியான இம்பேக்ட்லாம் க்ரியேட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையிலே அதை படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருந்தாலும், பழைய விஷயங்களை பழைய ஜென்ரேஷன் நடந்ததை இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்தி ஆகணும். அதுக்காக தான் நான் வந்து இந்த ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். அதனால் இந்த ஒரு வீடியோ பற்றியான கருத்துக்களையும் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ONLY SIVAJIGANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.